நம்ம Nagarathar Kulam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இனி வரப்போகிற நாட்களில் அருமையான வீடியோஸ் எல்லாம் வர காத்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா?
தையல் அம்மா அம்மாவே, தயை புரிவாய் நீ அம்மாவே. தையல் அம்மா அம்மாவே, தயை புரிவாய் நீ அம்மாவே. எங்கும் எதிலும் இருப்பவளே, எல்லா உலகும் ஆனவளே, பொங்கும் மங்களம் தந்திடவே பொற்பாதங்கள் பணிகின்றோம். செட்டி நாட்டு சீர்வரிசை கட்டு சோற்று வண்டியுடன் காட்டு பாதை வருகின்றோம். காப்பாய் அம்மா தைலாவே. தையல் அம்மா அம்மாவே, தயை புரிவாய் நீ அம்மாவே. தையல் அம்மா அம்மாவே, தயை புரிவாய் நீ அம்மாவே. மாட்டு கொம்பு அசைந்தாட மக்கள் நாங்கள் நடை போட பாட்டு பாடி வருகின்றோம். பார்ப்பாயம்மா தைலாவே. பட்ட சொன்ன இருளெல்லாம் பௌர்ணமியாக்கி தந்தவளே, பட்டவர் வாழ்வில் ஒளி வீச பௌர்ணமி தாயே வருவாயே. தையல் அம்மா அம்மாவே, தயை புரிவாய் நீ அம்மாவே. தையல் அம்மா அம்மாவே, தயை புரிவாய் நீ அம்மாவே. தில்லை அரசி சிவகாமி, திருக்கடையூரின் அபிராமி, மதுரை ஆளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சி காமாட்சி.